சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ஏம்மா எல்லாம் ரெடியா?
ஆ ரெடி ஆயிடுச்சுடா. ஜெயந்தி கேட்டா நான் கோயில் போயிருக்கேன்னு சொல்லு.
ஆமாம் ஆமாம், அவகிட்ட அப்படித்தான் சொல்லணும். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல கிளம்பு. புறப்படு புறப்படு, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
அத்தை நில்லுங்க.
ஆ
என்னது கையில எங்க எடுத்துட்டு போறீங்க?
ஆ அது வேற ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா கையில் இருக்கிறது கூட கூடக்குள்ள கூஜா, கூஜாக்கு பக்கத்தில் ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ், அதில் கொஞ்சம் கஞ்சி. இப்போ என்னங்கிற?
அதை தான் எங்க எடுத்துட்டு போறாங்கன்னு கேக்குறேன்.
என்னடி, என் தங்கச்சி காஞ்சனா உடம்பு சரியில்லைல்ல, அதனால கொஞ்சம் கஞ்சி.
என்ன சொன்னாலும் உங்க மண்டையில ஏறாதா? ஏன் அவருக்கு தான் அறிவில்லைன்னா உங்களுக்கு எங்க போச்சு புத்தி?
என்னடி பெரியவங்க சின்னவங்க மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க?
அவங்க செய்யற காரியம் மட்டும் பெரியவங்க செய்யற மாதிரியா இருக்கு. எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு வடிச்சு கொண்டு போறதுக்கு இது என்ன சத்திரமா சாவடியா? இது பாருங்க, கையில இருக்க உள்ள கொண்டு போய் வைங்க. உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், உள்ள போங்க.
இல்லடி டேய், என்னடி ஒரே அடியே துள்ளிட்டு இருக்க? உன் மனசுல என்ன தாண்டி நினைச்சு பேசிட்டு இருக்க? எங்கேயோ கிடக்கிறவள அவ யாரு? என் தங்கச்சி. அவளுக்கு சோறு கொண்டு போய் கொடுத்தா உன் அப்பா வீட்டு சொத்தா குறைஞ்சு போயிரு. அதுக்காக எங்க அம்மா இப்படி எல்லாம் பேசுற?
ஆமாங்க, அப்படிதான் பேசுவேன். அவங்களுக்கா தெரியணும். என்னடா நம்மளே இந்த வீட்டுல ஒரு சுமையா இருந்துட்டு தண்டச்சோறு சாப்பிட்டுட்டு இருக்கோமே, இதுல எப்படி நம்ம அடுத்தவங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போலான்னு அவங்களுக்கே தெரியணும். வயசாகுது தவிர அதெல்லாம் எங்க புரியுது? ஏதோ நம்ம வரைக்கும் சாப்பிட்டோமா ஓரமா ஒதுங்கி கிடந்தோமான்னு இருக்கணும். இதுல என்னடானா இவங்க இன்னொருத்தருக்கு சாப்பாடு எடுத்துட்டு ரெடியா கிளம்பிட்டாங்க. மாசம் மாசம் இவங்களுக்கு சாப்பாட்டுக்காகிற செலவு இல்லாம வைத்தியத்துக்குன்னு ஆயிரம் ரெண்டாயிரம் எடுத்து வைக்க வேண்டியிருக்கு. இதுல அம்மாக்கு பிள்ளைக்கும் தான தர்மம் ஒண்ணுதான் குறைச்சல்.
என்னடி அடியே அடியே, இனி ஒரு வார்த்தை பேசுனேன் கண்ணத்துல அடிச்சே கொன்றுவேன்.
அடிங்க, ஏன் நிறுத்திட்டீங்க? நல்ல புத்தி இருக்கிற மனுஷனா இருந்தா நான் சொல்றது புரியும். இது பாருங்க, நீங்க மட்டும் இந்த வீட்டுக்கு சம்பாதிச்சுட்டு வந்து போடல, நானும் தான் மாடா உழைச்சிட்டு வந்து கொட்டுறேன். அதனால இங்க நடக்கிற எல்லா விஷயத்திலயும் இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் எனக்கு உரிமை இருக்கு. அதனால நான் அப்படிதான் கேட்பேன்.
கேப்ப கிழக்கி மேக்கியும் போறவை இழுத்து வச்சு கிழிச்சா பேசுவேன்.
ஆ கிழிப்பீங்க, உங்களுக்கு அதானே தெரியும். உருப்படியா வேற என்ன செய்ய தெரியும்? நமக்கு ஒரு பொண்ணு பிறந்து வளர்ந்துட்டு இருக்கா. இன்னொரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு அவளுக்கு கல்யாண காட்சின்னு வரும்போது அப்ப தெரியும் நீங்க என்னத்த கிழிக்க போறீங்கன்னு. அப்படியே பணம் நகை மூட்டை மூட்டையை சேர்த்து வச்சிருக்கீங்க பாருங்க.
என் பொண்ணை கட்டிட்டு போறவன் தாண்டி வரதட்சணை கொடுக்கணும்.
இந்த வாய் சவடாலுக்கெல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்ல. கையால் ஆகாத அப்பந்தான் இப்படி எல்லாம் பேசுவான். உங்களை நம்பி என் பொண்ணை கரை சேர்க்கணும்னு நினைச்சேன்னா அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
ராஜா, நான் கிளம்புறேன்ப்பா.
எங்கம்மா கிளம்பிட்ட?
இல்லப்பா, இதுக்கு மேலேயும் நான் இங்க இருக்கக்கூடாது. நான் உங்களுக்கு எல்லாம் ஒரு சுமையா இருக்கிறேங்கிற உறுத்தல் எனக்கே இருந்துச்சு. ஆனா நீங்க அதை பத்தியெல்லாம் நினைக்க மாட்டீங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு உன் பொண்டாட்டி வாயில இருந்து அந்த சொல்லு வந்துருச்சு.
இத்தனை நாளா அத மனசுலயே வச்சுட்டு இருந்திருக்கா. வேண்டாப்பா, நான் யாருக்கும் ஒரு சுமையா இருக்க விரும்பல. எனக்கு நீங்க யாரும் தண்ட சோறு போட வேண்டாம்.
என்னம்மா
நான் என் மக காஞ்சனா வீட்டுக்கே போயிடுறேன்.
என்னம்மா நீ இவ பேசுனதை போய் பெருசா எடுத்துக்கிட்டு?
இல்லப்பா, மனசுல இருக்கிறதா வார்த்தையா வெளியில வரும். எனக்கு சாப்பாடு போடுறதுனாலதான் உங்க பொண்ணு வாழ்க்கை பாதிக்கும்னா வேண்டாப்பா. என் பேத்தி நல்லா இருக்கணும், என்னை விட்டுடு.
என்னம்மா, ஏற்கனவே காஞ்சனா கஷ்டத்துல இருக்கா. இந்த நேரத்துல நீ அங்க போனீன்னா மேல அவளுக்கு கஷ்டம்தாம்மா.
இல்லப்பா, நல்லா வாழும்போது கூட இருக்கிறதுக்கு நிறைய பேர் போவாங்க. அப்ப போறதாம்பா தப்பு. நான் இப்ப போறது காஞ்சனாவை கஷ்டப்படுத்த இல்ல, அவ கஷ்டத்துல பங்கெடுத்துக்கிறதுக்காக. என்ன பிரச்சனை வந்தாலும் அவ என்ன தண்ட சோறுன்னு சொல்ல மாட்டா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அம்மா அம்மா நான் சொல்றதை கேளுமாமா. அம்மா.
அம்மா, அம்மா, இந்தாங்க மாத்திரை.
ம் ம்
அம்மா, வெந்நீர் தீர்ந்து போச்சு. நான் வேணா கேஸை பற்ற வச்சு வெந்நீர் வைக்கட்டுமா?
ஐயோ, நீ அடுப்பெல்லாம் பற்ற வைக்க வேண்டாமா, வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்.
காஞ்சனா, எப்படிமா இருக்கு இப்போ?
வாங்கம்மா. ஆ, இப்போ பரவாயில்ல.
பாட்டி, மாமா நீங்கள் வருவீங்கன்னு சொன்னாங்க, கரெக்டாக வந்துட்டீங்க.
மாமா உங்ககிட்ட சொன்ன மாதிரி நான் இங்க வரலம்மா.
என்னம்மா, வீட்டில் பிரச்சனையா? அன்னி போகக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
ஏன் மக வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்றதுக்கு அவ யாரு? ராஜா வந்து உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னான். அதனால உனக்கு குடிக்கிறதுக்கு கஞ்சியும் சுவாதிக்கு சாப்பாடும் எடுத்துட்டு கிளம்புனேன். ஆனா உங்க அண்ணி
என்ன சொன்னாங்கம்மா?
வேண்டாம்மா, அது அது ஒன்றும் நீ கேட்க வேண்டாம்.
என்ன ஆச்சுன்னு சொல்லுங்களேன்.
காஞ்சனா, அதை என் வாயில எப்படிம்மா சொல்றது?
என்னம்மா?
நான் நானே அங்க தண்டசோறு சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கேனா?
ஐயோ,
அவ மனசுல இருந்ததை இப்ப வெளிப்படையா சொல்லிட்டா. இந்த பிள்ளைங்களை வளர்க்கறதுக்காக நான் எவ்வளவு பாடுபட்டிருப்பேன், அந்த குடும்பத்துக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன போய் தண்ட சோறுன்னு சொல்லிட்டாளே.
இனிமே எங்கேயாவது கோயில போய் ஏதாவது பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு என் காலத்தை ஓட்டுவேனே தவிர அந்த வீட்டுல இனிமே ஒரு வாய் சோறு கூட சாப்பிட மாட்டேன்.
நீங்க ஏம்மா கோயில்ல போய் பிரசாதம் வாங்கி சாப்பிடணும்? நீங்க என்ன அனாதையா? உங்களுக்கு நான் இருக்கம்மா, நான் பாத்துப்பேன்.
காஞ்சனா, உனக்கு எதுக்குமா கஷ்டம்? பாவம், நீயே ரொம்ப சிரமத்துல இருக்க. நான் வேற உனக்கு சுமையா இருக்கணுமா?
நீங்க எனக்கு சுமையா? நீங்க எனக்கு சுமையாம்மா? என்னம்மா இப்படி சொல்றீங்க? என்ன பெத்த தாய் தகப்ப, என் புருஷன், எனக்காகவே வாழ்ந்த என் மன்னி, சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்துட்டு நின்ன எனக்கு கடவுளை பார்த்து உங்களை எனக்கு வரமா கொடுத்துருக்கம்மா. நீங்க என் கூட இருங்கம்மா, எனக்கு அது போதும், வேற எதுவுமே எனக்கு வேண்டாம்மா. நீங்க மட்டும் என் கூட இருங்கம்மா.
காஞ்சனா,
அம்மா, இந்த உலகத்துல எனக்கு நீ யாரும் இல்லாம தனியா விடப்பட்ட மாதிரி இருந்தம்மா. நீங்க எப்போ இந்த வீட்டுக்குள்ள காலை எடுத்து வச்சீங்களோ அப்பவே எனக்கு புது தெம்பு வந்த மாதிரி இருக்குமா. என் ஜுரம் கூட எனக்கு பறந்து போச்சு.
அம்மா, நீங்க ரொம்ப இன்னைக்கு சந்தோஷமா இருக்கீங்களே.
நல்லது நடந்திருக்கு, இனிமே நல்லது நடக்குங்கிறதுக்கு அறிகுறி, அதோட வெளிப்பாடு தான் இது. ஓம் சக்தி. மா மா மா, நீங்க உங்க பேத்தி கூட பேசிட்டு இருங்க, நான் போய் குளிச்சுட்டு சமையல் பண்றேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் காஞ்சனா. நீ இனிமே சமைக்கட்டு பக்கமே வரக்கூடாது. நீ படுத்து பேசாம ரெஸ்ட் எடு.
நான் பண்றேம்மா.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டான்னு சொல்றேன்ல, நீ பேசாம படு. நான் சமையலை முடிச்சுட்டு உனக்கு கஞ்சி ரெடி பண்ணிட்டு எழுப்புறேன், படு. வா சுவாதி.
ஆ
என்னம்மா குளிக்க போறியா?
ஆமாம்மா, தலையெல்லாம் ஒரே பிசு பிசு பிசுன்னு இருக்கு, என்னவோ மாதிரி இருக்கு. நான் போய் தலை குளிச்சுட்டு வந்துடுறேனே.
ஐயோ என்னம்மா இது, இப்பதானே ஜுரம் விட்டுருக்கு. முதல்ல டாக்டர்கிட்ட போலாம், அவர் என்ன சொல்றாரோ அந்த மாதிரி செய்யலாம்.
இல்லம்மா, நான் சுடுதண்ணில தானே குளிக்கிறேன், ஒன்னும் ஆக.
அம்மா,
நான் சொல்றத கேளு.
என்னடி
அம்மா இந்தாங்க போஸ்ட் வந்திருக்கு.
போஸ்டா?
என்னம்மா விபூதி குங்குமம்லாம் வந்திருக்கு? ஏதாவது கோயிலுக்கு லட்சார்ச்சனைக்கு பணம் அனுப்புனியா?
நான் எந்த லட்சார்ச்சனைக்குமா பணம் அனுப்புறது?
பின்ன விபூதி குங்குமம்லாம் வந்திருக்கு.
யார் அனுப்புனாங்கன்னு இல்லை, கோயில் அட்ரஸ் தான் இருக்கு.
உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால யாராவது உன் பேருக்கு அர்ச்சனை பண்ணி உனக்கு அனுப்பியிருப்பாங்க.
எனக்காக அர்ச்சனை பண்ணியா? அதுக்கெல்லாம் யாருமா இருக்காங்க? இப்போதைக்கு எனக்குன்னு இருக்கிற சொந்தம் நீங்களும் அண்ணனும் தான். நீங்க இங்க இருக்கீங்க, அண்ணன் கோயிலுக்கே போக மாட்டாரு. யார் அனுப்புனாங்கன்னே தெரியலையே.
சரி காஞ்சனா, யார் அனுப்புனா என்ன, கோயில் பிரசாதம் தானே, பரவாயில்ல. சரி அதை விடு, வெந்நீர் வச்சிருக்கேன், கை காலெல்லாம் அலம்பிட்டு ட்ரெஸ்ஸை மாத்திக்கோ. டாக்டர் போய் பார்த்ததுக்கு அப்புறமா குளிச்சுக்கலாம் வா.
சரிம்மா.
தேங்க்யூப்பா.
மரியா, புறப்படலாமா?
ஆ ஆ மாமி கிட்ட சொல்லிட்டு போயிடலாம். மாமி,
இதோ வந்துட்டேன்.
ஆ, மாமி, நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடுறோம்.
சரி, போயிட்டு வாங்க.
இன்னைக்கு நைட் மாஸ் இருக்கு, நாங்கள் காலையில் தான் வருவோம். வெயிட் பண்ண வேண்டாம், தூங்கிடுங்க. ம், போலாம்ப்பா.
ஆ சரி. மரியா, அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
ம், Thank you so much மாமி.
Thank you.
போயிட்டு வரோம்.
ஆ வாங்க.
ஏம்மா, என்ன வீடு பூட்டியிருக்கு?
ஐயோ
காலையில் பால்காரன் வரலையா என்ன? ஒருவேளை மாமி பால் வாங்க பால் டிப்போ போயிருப்பாங்களோ?
இல்லைப்பா, அதான் நம்ம வீட்டுக்கு பால் போடுறதுக்கு ஆள் இருக்காங்கல்ல. அதுவும் எனக்கு கிறிஸ்மஸ் இன்னைக்குன்னு பார்த்து பால் போடாமல் இருப்பானா? இவங்க எங்கே போயிட்டாங்கன்னு தெரியலையே. ஐயோ, எனக்கு டயர்டாக வேற இருக்கு.
இல்லைம்மா, இன்னைக்கு ஆர்டர்லி மணியதாஸ் வேற வரல. அவன் இருந்திருந்தா இப்படி வீட்டை பூட்ட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. வீட்டை பூட்டிட்டு மாமி எங்கே போயிருப்பாங்க?
ஐயோ எனக்கு தூக்கமாக வருதுப்பா.
இந்தாப்பா.
அம்மா, அங்கே பாரு, மாமி ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க.
ஆ,
வந்து ரொம்ப நாழி ஆறுதா?
இல்லை மாமி, இப்போ தான் வந்தோம்.
அதுக்குள்ள நான் காணும்னு தவிச்சு போயிருப்பேளே. வாங்க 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 சொல்றேன்.
எங்கே போயிருந்தீங்க? அட
வாங்கோ, வெளியிலேருந்து வர டயர்டா இருப்பேள், சூடாக காஃபி போட்டு எடுத்துன்னு வரேன்.
இருங்க மாமி, காலங்கத்தால நீங்க எங்க போயிட்டு வரீங்கன்னு சொல்லுங்க.
நேற்றுக்கு நீங்கள் சர்ச்சுக்கு கிளம்பி போகிறச்சே என்னை அழைச்சின்னு போகாமல் போயிட்டு, அதான் இங்கே பக்கத்தில் இருக்க சர்ச்சுக்கு போயிட்டு வந்தேன்.
சர்ச்சுக்கு நீங்க என்ன மாமி சொல்றீங்க?
ஆமாம் மரியா, உனக்காகவும் காஞ்சனாக்காகவும் மாதா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தேன்.
ஐயோ மாமி, மாமி அது என்னன்னா, நாங்க போறது சர்ச், நீங்க கூப்பிட்டா வருவீங்களோ மாட்டீங்களோன்னு தான் நானும் அப்பாவும் மட்டும் போயிட்டு வந்துட்டோம். மற்றபடி உங்களை வெளியாளா நினைக்கல மாமி.
சரி சரி, அதனால என்ன பரவாயில்ல.
சரி நீங்க ஒரு நிமிஷம் உள்ள வாங்க,
ஐயோ இரு, உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துன்னு வரேன்.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், நீங்க வாங்க. ஒரு நிமிஷம் இருங்க,
என்ன தேடுறேள் மரியா?
இருங்க வரேன். ம், நல்லா இருக்கா இது?
ம், நன்னா இருக்கு.
உங்களுக்கு தான். ஆமாம் மாமி, இது உங்களோட கிறிஸ்மஸ் கிஃப்ட். கிறிஸ்மஸ்க்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தேன், அப்படியே உங்களுக்கும் சேர்த்து எடுத்துட்டேன். இந்த கிஃப்ட் நீங்கள் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர்னு அடையாளம் காட்டுறதுக்காக தான். ஸோ இன்னைக்கு நீங்கள் இதை தான் கட்டிக்கிறீங்க. மேரி கிறிஸ்மஸ் மாமி.
Merry Christmas.
Maria, இங்கே வாம்மா.
ஆ இதோ வரேன்ப்பா. என்னப்பா?
என்னம்மா இது புதுசா இருக்கு?
ஹை, நல்லா இருக்கே. ஏது?
ஏதா? அப்போ இதை நீ வாங்கலையா?
ம்
நான் தான் வாங்கினேன். கிறிஸ்மஸ்க்காக என்னால் முடிஞ்ச சின்ன அன்பளிப்பு. செலவுக்காக நீ கொடுத்த பணத்தில் சேர்த்து வச்சு வாங்கினேன். மெழுகுவத்தி ஏற்றுனாலும் குத்து விளக்கு ஏற்றுனாலும் ரெண்டுலேருந்து வெளிவர்றது ஒளிதானே.
ம்
அதே மாதிரி நாம் வச்சிருக்க பேர் வேறையா இருந்தாலும் வழிபடுற முறை வேறையா இருந்தாலும் தெய்வம் ஒன்று தான். எல்லா மதங்களும் வெளிச்சத்தை காட்டுறது எல்லா மனுஷங்களையும் ஒன்று சேர்க்கறதுக்கு தான் மரியா.
மாமி.
கமன்.
வாங்க tamil.
இந்தாங்க ஸ்வீட் சாப்பிடுங்க.
ம், என்ன இன்னைக்கு ஸ்வீட்டோட வந்திருக்கீங்க?
உங்களுக்கு தான் மேடம்.
எனக்கா? என்ன விசேஷம்?
நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டால் நீங்கள் தான் எனக்கு ஸ்வீட் வாங்கி தரணும். இருந்தாலும் உங்களுக்காக நானே வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்ப கண்டிப்பா ஏதோ ஸ்வீட்டான நியூஸோட தான் வந்திருக்கீங்க.
அதை கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்வீட் ஸ்டாலே சாப்பிட்ட மாதிரி ஆயிடுவீங்க.
அப்படியா? சொல்லுங்க சொல்லுங்க.
உங்களோட முதல் எதிரி யாரு?
காஞ்சனாதான். ஏன், அவ செத்து கித்து போயிட்டாளா?
என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க? அப்படி ஏதாவது ஆயிருந்தா காஞ்சனா சைஸுக்கு பெரிய கேக் செஞ்சு கொண்டு வந்திருப்பானே.
ஆஹா, சொல்றப்பவே இனிக்குது tamil.
அதுதான் tamil.
சரி சரி, இந்த ஸ்வீட்டை எதுக்காக வாங்குனீங்க? முதல்ல அந்த விஷயத்த சொல்லுங்க.
காஞ்சனா கூடவே எப்பவுமே இருப்பாங்களே ஒரு மாமி,
ஆமா, காஞ்சனாவுக்காக படிக்காத வக்கீல் மாதிரி கட்சி கட்டிட்டு வந்து நிப்பாங்களே, அந்த அம்மா புட்டுக்கிட்டாங்களா?
கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். காஞ்சனா கிட்ட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க.
ஆஹா, ஈருடல் ஓருயிரா இருந்தாங்க, இப்போ ரெண்டு துருவங்களாயிட்டாங்களா? வேணும் வேணும், நல்லா வேணும்.
மேடம், காஞ்சனா பொறுப்பேற்றுட்டு இருக்கிற கம்பெனியை நடத்தணும்னா ஒர்க்கர்ஸ் வேலைக்கு வரணும். அவங்க வேலைக்கு வரணும்னா நாலு மாதம் சம்பள பாக்கியை உடனே தரணும். அதுக்கு அஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுது.
ம்,
அதுக்காக காஞ்சனா மாமி பேர்ல வாங்கின தன் வீட்டை விற்கலாமான்னு கேட்டிருக்கா. அதுக்கு மாமி முடியாது, இது என் வீடுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு வெளியே போயிட்டா.
இத இதத்தான் நான் எதிர்பார்த்தேன். என்னைக்காவது ஒரு நாள் இவளுங்க ரெண்டு பேரும் முட்டிப்பாளுங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த காஞ்சனா இருக்காளே, அவளுக்கு யாரோடையும் சேர்ந்து வாழ்ற ராசியே கிடையாது. இப்ப அந்த அம்மாவும் பொண்ணும் ஒண்டியாதான் இருக்காங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த கவிதாவோட மோதுனா அப்படித்தான். என் ஜாதகத்துல ஆறாவது இடத்துல சனி இருக்கு. என்னை எதிர்த்து யாரு நின்னாலும் இருந்த இடம் தெரியாம அழிஞ்சிடுவாங்க. இந்த காஞ்சனா என்ன விதி விலக்கா? என்னை எதிர்த்து நிக்க முடியுமா?
மேடம், அது ஒரு நாளும் முடியாது மேடம்.
அவளுக்குன்னு இருந்த ஒரு நாதியும் போயிடுச்சு. இப்ப அவ தனி மரமாயிட்டா. இனிமேதான் அவளை நாம ஈஸியா நெருங்க முடியும். இந்த கேப்ப பயன்படுத்தி அவளை இன்னும் அகல பாதாளத்துல இறக்கணும். இறக்குவேன். கொடுங்க ஸ்வீட்ட. ம் ம்.